BWT சேனலின் சட்டத்தால் யுத்தம் செய் நிகழ்ச்சிக்கு மூத்த வழக்கறிஞர் m. haji Mohammed அன்புடன் வரவேற்பு. வாழ்த்துக்கள் சார். இப்போ மொபைல் மோசடி வந்து இப்போ ரொம்ப அநியாயமாக நடக்குது சார். இதை வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இதிலெல்லாம் கூகுள் பே, இந்த மாதிரி இதெல்லாம் அதிக திருட்டு, அதிக இதாக ஸ்கேம் நடக்குது. அந்த ஸ்கேமை எப்படி ஒழிக்கிறது, எப்படி சட்டத்தால் நம்ம சரி செய்ய முடியும், அது எப்படி பண்ணுறது சார்?
இப்போ வந்து ஒரு 10 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு இதே கிடையாது. இப்போ எல்லாருமே ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லாமல் எதையுமே செயல்படுத்த ஒருத்தர் மனுஷன் உயிரோடு இருக்கான்னாவே ஆண்ட்ராய்டு ஃபோன் ஒன்று தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் வந்துருச்சு. அதே மாதிரி உலகத்தில் நெட்டு பயன்படுத்துறது இந்தியா தான். நெட்டை வந்து அதிகமாக பயன்படுத்துறது இந்தியா மக்கள் தான். அதில் தமிழ்நாட்டிலையும் நம்ம வந்து எல்லாருக்குமே இப்போ வந்து முன்னாடி கம்ப்யூட்டர் வந்து யாராவது ஒரு லட்சத்தில் ஒருத்தர் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ அது மாதிரி இல்லாமல் எல்லாருமே ஒரு கம்ப்யூட்டரை தானே நம்ம வச்சுருக்கோம் செல்ஃபோனில். அந்த கம்ப்யூட்டர் வந்து இப்போ வந்து இந்த கொரோனா பீரியடில் 2020க்கு அப்புறம் இதோடைய பயன்பாடுங்கிறது ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. பயன்பாடுங்கிறது ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. அது என்னென்னா வீட்டு பாடம் படிக்கிறதுலும் சரி, எது சம்மந்தமான தகவலாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு வந்துருச்சதுனால அதனால இதோட பயன்பாடு வந்து அதிகமாக வந்ததுனால எப்போதுமே ஒரு பயன்பாடு அதிகமாக வந்துச்சுனாவே அதில் ஒரு பின்விளைவுகள் இருக்கும். எப்போதுமே ஒரு மாத்திரை ஒரு மருந்து சாப்பிட்றோம்னா அதோட பின்விளைவுகள் இருக்கும். அதே மாதிரி இதில் பின்விளைவுகள் வந்து இதுதான் இந்த crime, cyber crime தான். இந்த கிரைமை பொறுத்த வரைக்கும் நம்ம பொதுவாக என்ன பண்ணணும்னா, எந்த ஒரு லிங்க் வந்தாலும் அதை வந்து கிளிக் பண்ணக்கூடாது. அதே மாதிரி OTP number சொல்லுங்க அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான்னு வச்சுங்களேன், அதை வந்து நம்ம சொல்லக்கூடாது. அப்படியே இது வந்து சாதாரணமாக உள்ளது. அப்படி சொல்லி நம்மள்ட்டேருந்து பணத்தை எடுத்துட்டாங்கன்னா அதை பற்றி கவலைப்பட வேணாம். நீங்கள் 1930ல் ஒரு கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் புகார் தெரிவிக்கலாம். அதே மாதிரி சைபர் கிரைமுக்கு எல்லா மாவட்டத்திலையும் ஒரு போலீஸ் ஒரு இது காவல்துறை வச்சுருக்காங்க. அதில் வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டு அதை அந்த நம்ம தொகையை இழந்ததோ நம்மளை பற்றி ஏதாவது தவறான இது பண்ணாவோ அது சம்மந்தமாக நமக்கு நடவடிக்கை எடுத்து தராங்க. நடவடிக்கை எடுத்து நமக்கு உள்ள பணங்களையும் வாங்கி கொடுத்துட்றாங்க.
எப்படி சார் இது வந்து விரைவாக நடக்குமா இல்லை விரைவாக நடக்கும்?
விரைவாக நடக்குது, விரைவாக நடக்குது. நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, cyber crime ஏற்பட்டுச்சுன்னா உடனடியாக தகவல் தெரிவிக்கணும்.
இப்போ தகவல் தெரிவிச்சோம்னா தகவல் தெரிவிக்கிறதுல வந்து எத்தனை நாள்ல சார் பண்ணி கொடுப்பாங்க cyber crime?
அது உடனடியாக ட்ரேஸ் பண்ணுறாங்க.
ட்ரேஸ் பண்ணுறாங்க.
ட்ரேஸ் பண்ணுறாங்க.
இப்போ எவ்வளோ ரூபாயா இருந்தாலும்
இது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. ஏன்னா அது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் ஓடிபி மூலமாக பணம் வங்கியில் வந்து நம்ம ஏடிஎம் கார்டு போடாமல் பணம் எடுத்துட்டோம்னு வச்சுங்க, எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து வங்கி தான் பொறுப்பு. வங்கி அந்த பணத்தை கட்டாயமாக கொடுக்க வேண்டிய கடமை இருக்குது. அந்த வந்து நம்ம ஏடிஎம் கார்டு நம்ம போடாமல், நம்ம ஏடிஎம் கார்டு போட்டாமல் நம்ம கார்டை இன்னொருத்தர் போட்டு எடுத்தாருன்னா, நம்ம கார்டு மாதிரியே இன்னொரு கார்டை தயார் பண்ணி ஓட்டு எடுத்துட்டாருன்னா அதுக்கு வந்து வங்கி தான்.
பேங்குக்கு பொறுப்பாக முடியும்.
உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதுக்கு வந்து அந்த உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, நீ கார்டை வலுப்படுத்த வேண்டிய கடமை உன் கடமை.
நம்பரை வச்சு கொடுப்பாங்களோ?
அப்படி இல்லாத போது நீ வந்து அதுக்கு கொடுக்க வேண்டிய கடமைன்னு சொல்லி அதில் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதை பொறுத்த வரைக்கும் எல்லா காவல்துறைக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வங்கியில் வந்து திடீர்னு பணம் விழுவோம். அந்த பணத்தை நம்ம எடுத்து நம்ம செலவு பண்ணிடுவோம். ஏன்னா இல்லாத மக்கள் வந்து ஏழை எளிய மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம அக்கௌண்ட்டில் உள்ள பணம் வந்துருக்கு எப்படின்னு தெரியல, எடுத்து செலவு பண்ணிடுவாங்க. லாஸ்ட்டாக பார்த்தா அது cyber crime வந்து நோட்டீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுற கூடிய சூழ்நிலை வருது.
அதில் ஒரு என்னென்னா, அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நம்ம வந்து இப்போ சில இப்போ ஹவாலா பணங்கள் இப்போ என்னென்னா, இதில் ஒரு பெரிய பிரச்சனையே என்னென்னா, ஹவாலா பணங்களில் எங்கேயோ ஒரு இடத்துல பணத்தை பிடிச்சிடுறாங்க. ஏதாவது ஒரு 20 லட்சம், 30 லட்சம், 50 லட்சம்னு பிடிச்சிடுறாங்க. பிடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து ஏதாவது ஒரு நம்ம அக்கௌண்ட்டுக்கோ ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஒரு 5000 ரூபா போட்டிருப்பார். இப்போ உதாரணத்துக்கு என்னென்னா, என் கிளைண்ட் ஒருத்தர் ஒரு காய்கறி கடை வச்சுருக்காரு. காய்கறி கடையில் ஒரு Gpay பண்ணியிருக்காங்க, பணம் அனுப்பிச்சிருக்காங்க. பணம் அனுப்பிச்சவருக்கு அவர் என்னன்னா, அவர் ஹவாலா பணம் டிரான்சாக்ஷன் பண்ணதை விட்டு அவரை பிடிச்சிருக்காங்க. பிடிச்ச உடனே இந்த காய்கறி கடாரு இவருக்கு Gpay பண்ண வந்த பணத்தில் இவர் வந்து ஒரு 1000 ரூபா 2000 ரூபா தாங்க ரிசீவ் பண்ணியிருக்காரு. ஆனால் 2.5 லட்ச ரூபாய் லாக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வங்கியில் போய் சொல்லி, இந்த மாதிரி எங்க நான் வந்து ஒரு கடை வச்சுருக்கேன், எனக்கு Gpay பண்ணது தான் அது, எனக்கு அவருக்கும் சம்மந்தம் இல்லை, அதனால ஏன் பணத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்னோன்னா ரிலீஸ் பண்ணிட்டான்னு வச்சுக்கல. நீங்கள் சொல்கிறது அது மாதிரி தான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஹவாலா பணம் பிடிக்கும் போது அவர் ஒருத்தருக்கே ஒரு 100 அக்கௌண்ட்டுக்கு 500 அக்கௌண்ட்டுக்கோ எவ்வளோ தொகை போட்டிருக்காரோ அந்த அக்கௌண்ட் எல்லாத்தையுமே ஃப்ரீஸ் பண்ணுறாங்க.
ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. இப்போ ஃப்ரீஸ் பண்ணால் அது சைபர் கிரைமில் வரைக்கும் போயிடுறாரு. cyber crime ல ஃபோன் பண்ணி
cyber crime இல் தான் ஃப்ரீஸ் பண்ணுவாங்க.
அதை எப்படி நம்ம எதிர்கொள்ள முடியும்?
அதை தான் நம்ம வந்து நம்ம எங்களுடைய இதை வந்து இல்லை
உடனே அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா? இல்ல அதுக்கான விளக்கம் நம்ம கேட்டு விளக்கம்
நம்ம விளக்கம் சொல்லலாம், விளக்கம் சொல்லலாம். நம்ம அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணது தப்பு, அவர் கைமாத்து பணம் வாங்கியிருந்தாரு, இல்லை இந்த இதுக்காண்டி பணம் போட்டிருந்தாரு, இந்த விஷயத்துக்காண்டி பணம் போட்டிருந்தாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
இது நம்ம அந்த பதில் சொல்லவே முடியாம இருந்துச்சுன்னா சிரமம் தான்.
அது கொஞ்சம் சிரமம் தாங்க, சிரமம் தான். ஏன்னா இப்போ எனக்கிட்ட வந்து 4-5 கிளைண்ட்டுகளில் ஒருத்தருக்கு பாம்பேலேருந்து வந்துருந்துச்சு. பாம்பேலேருந்து இங்கே புதுக்கோட்டையில் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. அவருக்கு எல்ஐசிலேருந்து வந்த பணம் 7 லட்ச ரூபா வந்த பணம் இருக்குது, அதை எடுக்க முடியாமல் போச்சு. ஆனால் அவருக்கு அந்த இது அக்கௌண்ட் பாம்பேலேருந்து வந்ததில் 10,000 ரூபா தான் வந்திருக்கு. 10,000 ரூபா தான் வந்திருக்கு. ஆனால் இவருக்கு வந்து 7 லட்ச ரூபாயை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த மாதிரி வங்கியில் இதை கொடுத்து அதையும் பண்ணிடலாம், பண்ணிடலாம்.
கண்டிப்பா. அந்த பணத்தை எடுத்தா தப்பா இல்ல எடுக்காம?
நான் என்ன சொல்கிறேன்னா சார், நம்ம பணம் எடுக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம பணத்துக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்துச்சுங்கிறதுனாலே அவங்க வந்து ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க, ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்களே. அதனால என்னுடைய இது வந்து என்னென்னா, ஹவாலா டிரான்சாக்ஷனை பொறுத்த வரைக்கும் யாரும் இதில் ஈடுபடக்கூடாது. எதாக இருந்தாலுமே வங்கி மூலமாக தான் எதாக இருந்தாலும் இருக்கணும். யார் நம்ம வெளிநாட்டிலேருந்து அனுப்புகிறாரோ பணம் அனுப்புகிறாருன்னா வங்கி மூலமாக அனுப்பணும். அதில் வந்து அவருக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். இது ஒரு பக்கத்து இருக்கட்டும். அப்புறம் வந்து என்னென்னா, ஒரு இது அனுப்பிச்சி விட்றேன், ஒரு லிங்க் அனுப்பிச்சி விட்றேன், அதை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது பண்ணாவே நம்மளுடைய தரவுகள் பூராமே அவர் எடுத்துடுறாரு. யார்? நம்ம லிங்க் அனுப்பிச்சவர், நம்ம ஸ்கேன் பண்ணவர், அதை வச்சு அவர் என்ன வேணாலும் செய்யலாம். இப்போ என்னென்னா எல்லாத்துக்குமே ஓடிபி தானே, பேங்க்லேருந்து எல்லாமே வந்து ஆதார்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து ஓடிபிங்கிறனால நம்ம வந்து ரொம்ப உஷாராக இருக்கணும். அதே மாதிரி ஃபோனு யாரும் இந்த ஒரு ஃபோன் பண்ணிட்டு தர்றேன், ஒரு கால் பண்ணணும், ஒரு அது இது எடுக்கலை அப்படின்னாலும் கொடுக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா, அப்படி உதவணும்னு நினச்சா என்ன நம்பருக்கு பண்ணணும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த கால் பண்ணி ஸ்பீக்கரில் போட்டு பேசணும். ஸ்பீக்கரில் போட்டு பேசி அதை ஒரு நம்ம இது பண்ணிக்கணும். ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா 90%க்கு மேலே கொடுக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாது. ஏன்னா அதனால ஏகப்பட்ட இதாயிருதுல, நீங்கள் ஒரு சம்மந்தமே இல்லாத ஆளுக்கு பேசி நீ அவருக்கு கால் பண்ணியிருக்கீல்ல, நீ எப்படி இதை பொறுப்பாக இருப்ப அப்படிங்கிற மாதிரி கேள்வி வருது. அதனால நம்ம வந்து அதை வந்து என்டர்டெயின் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த லிங்கை டச் பண்ணி பண்ணுங்க அப்படிங்கிறத.
இப்போ நம்ம தெரிஞ்சாலு விவரம் தெரிஞ்ச ஆளுங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. விவரம் தெரியாத ஆளுங்க தானே அதை வச்சிருக்க 10,000 ரூபா 5,000 ரூபா காசை அவங்க ஆட்டையை போட்டு போயிடுறாங்க. அது அவங்க தெரியாமல் லிங்கை கிளிக் பண்ணிடுறாங்க. அதுக்கு நம்ம வந்து மாற்று இது எப்படி புகார் கொடுத்து எப்படி அந்த
இல்லை, அப்போ அது வந்து சம்மந்தமாக நீங்கள் வந்து 1930 நீங்கள் இது பண்ணலாம், இது ஃபோன் மூலமாக இது பண்ணலாம்.
ஆ, ம்
அதே மாதிரி இந்த நேஷ்னல் லெவலில் ஒரு போர்ட்டல் வச்சுருக்காங்க, சைபர் கிரைம்னு .comனு வச்சுருக்காங்க.
ம் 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 ம்
அதில் வந்து நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னாவே அது சம்மந்தமாக உங்களுக்கு ஆதென்டிகேட்டாக இது வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கே லோக்கல் சைபர் கிரைமில் போலீஸில் ஒரு புகாரை கொடுத்துட்டோம்னா அது சம்மந்தமாக நடவடிக்கை எடுத்து அது விரைவாக இது பண்ணிடுறாங்க, விரைவாக பண்ணிடுறாங்க.
ம் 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 ம். நிறைய பண்ணிடுறாங்க. ம்
இப்போ வந்து இப்போ 2024 வரைக்கும் 2500 கோடி ரூபா
ம் ம்
ஒரு வருஷத்துக்கு ஸ்கேம் நடக்குது.
ம்.
சும்மா சாதாரணமாக இந்த இது 2500 கோடி ரூபா இந்தியா முழுக்க நடந்திருக்கு.
சாதாரண ம் நல்லது.
ஆனால் இந்த 2025 இது வரைக்கும் 1500 கோடி ரூபா இதாகிருக்கு.
ம். இப்போ தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கா ஸ்கேமு, இல்லை வெளி மாநிலங்களில் இருக்கா?
வெளி மாநிலங்கள் தான் அதிகமாக இருக்குது, வெளி மாநிலங்களில் தான் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்கு. ம் ம் ம்.
தமிழ்நாட்டிலையும் இருக்குது, தமிழ்நாட்டிலையும் இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப விழிப்புணர்வு இல்லை.
இது பண்ணுவாங்க.
ஏன்னா நான் ரொம்ப பேர் வகை வகையாக இப்போ வந்து பண்ண பார்க்குறாங்க.
ம் ம் ம்
எப்படின்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு குறைஞ்ச தொகையை ஒரு 200, 500, 1000 இந்த மாதிரி இதுக்கு போய் நம்ம புகார் கொடுக்குறோமா அப்படிங்கிற மாதிரி.
ம் ம் ம். ஆ, அதுக்கு அதுக்கு என்ன சார் பண்ணலாம்?
அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இது மாதிரி இதில் என்டர்டெயின் பண்ணக்கூடாது.
என்ன பண்ணக்கூடாது.
ஆனால் அவ்வளோதான், வேற என்ன பண்ணுறது, அப்படிதான் பண்ணணும்.
வேற என்ன அப்படியே. ம். இல்லை, இப்போ நமக்கு படித்த ஆளுங்க இது மாதிரி எல்லாம் இது பண்ணிட்டு போகிறாங்க.
என்னென்னா இப்போ வந்து நான்
படிக்காத விவரம் தெரியாத ஆளுங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு சம்பாதிக்கணுமே சம்பாதிக்கணுமே இது பண்ணணுமே அப்படின்ற ஒரு ஆசையில் அந்த பணத்தை கொடுத்து ஏமாறுறாங்க.
என்ன
இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இந்த 5000 கொடு, 10,000 கொடு, இத்தனை கோடி ரூபா உனக்கு வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்த ஏமாத்திருக்காங்க.
இப்போ நான் இப்போவே நமக்கே விளம்பரம் வருது இல்லைங்க, இந்த டவர் போடுறதுக்கு நாங்கள் வந்து இவ்வளோ லட்ச ரூபா இவ்வளோ லட்ச ரூபா வாடகை தர்றோம், இவ்வளோ அட்வான்ஸு தர்றோம், உங்கள் இடம் இருக்கா கொடுங்க அப்படின்னு சொல்லி பர்டிகுலர்ஸ் கேட்குறாங்க.
ம் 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 ம்
பர்டிகுலர்ஸ் கேட்டோன்னா உடனே வந்து ஏதாவது மினிமம் அந்த அமௌண்ட் அனுப்பிச்சி விடுங்க, மினிமம் இந்த இதுக்கு சிபில் பார்க்குறதுக்கு இவ்வளோ அமௌண்ட் அனுப்பிச்சி விடுங்க, அது மாதிரி கேட்டுக்கிட்டு அதை வாங்கிட்டு போட்டுறாங்க.
ம் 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 ம். போடுறாங்க. ஒரு 200 காசு தான் இது பண்ணிடுறாங்க.
ஒரு என்னென்னு சொன்னால் ஒரு சிபில் பார்க்கணும், அதுக்குள்ள கொடுங்க அப்படிங்கிறான்.
ம் ம்
அடுத்து என்னென்னா உங்களுக்கு இந்த நம்ம தரவுகளை கொடுக்குறதுனால அதிகமான இதுகளை நம்மளுடைய என்ன வேணாலும் செய்யலாங்கிற மாதிரி கட்டம் வந்துருச்சு.
ம்
எப்போதுமே எப்படின்னா அதிகமான பயன்பாடு வரும்போது எப்படியோ வித்தியாசமான முறையில் அவன் என்னென்ன பண்ணி அந்த திருட்டு இதில் ஈடுபடலாம் அப்படிங்கிறது.
ம் ம்
அதனால என்ன சொல்கிறேன்னா, தவிர்க்க முடியாததுக்கு தான் நம்ம வந்து இது பண்ணணுமே தவிர, அதே மாதிரி ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்லாம் வந்து நம்மளுடைய முழு இதையும் நம்ம இது பண்ணக்கூடாது. நம்மளுடைய இந்த நம்பரு என்ன
Account details, mobile number, GPay நம்பர்லாம்.
Account details, mobile number, GPay number, அப்புறம் இது பின்னு பின்னு பேங்கு இது போடுறோம்ல, பின் போடுறோம்ல, அதை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சேவ் பண்ணி வைக்கக்கூடாது.
ம் ம்
அதோட ஒன்று ஒன்று. ரெண்டாவது அப்புறம் நம்ம இது ஒரு பக்கம் இருக்கணும். இதில் வந்து அவதூறு பண்ணுறாங்கல்ல, வாட்ஸ்அப்பில் அவதூறு பண்ணுறாங்கல்ல, இதில் ஃபேஸ்புக்கில் அவதூறு பண்ணுறாங்க.
இப்போ பெரும்பாலும் இப்போ நடக்கக்கூடியது என்ன, லோன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு லோனை கொடுப்பாங்க. ஃபோனில் உள்ள மொத்த டேட்டாவையும் உருவிட்டு அவனை ஸ்கேம் பண்ணி ஒரு விதமாக ஃபோட்டோ எடுத்து ஆட் பண்ணி இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கேமுக்கு என்ன சார் பண்ணணும்?
எனக்கு நீங்கள் சொன்னோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வருது. என்னென்னா, முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, என் கிளைண்ட்டுக்கிட்ட இந்த மாதிரி நான் 1 கோடி ரூபாய்க்கு மேலே தான் லோன் சேங்ஷன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. எப்படின்னா, இங்கே உள்ள ஆளுங்க கிடையாது, எல்லாமே ஈரோடு, கரூர், இந்த மாதிரி டெக்ஸ்டைல்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏரியாக்களில் நீங்கள் வந்து இதை உங்களுக்கு வந்து இங்கன்னா பேங்க்லனா ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் கேட்பாங்க. அதில் எந்த ஃபார்மாலிட்டிஸ் இல்லாமல் உங்களுக்கு 1 கோடி ரூபாலேருந்து ஹையஸ்ட்டு மினிமம் 1 கோடி ரூபாய்க்கு மேலே உள்ளது தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிவிட்டு அவர்கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல 2-3 ரூபாய். இது வந்து பெரிய லெவலில் நடக்குது. இது வந்து ஒரு ஏப்ப சாப்பையாக இல்லை, பெரிய பெரிய வேலைகளில் இருக்கவங்க இதெல்லாம் இதுக்கு உடந்தையாக ஒரு செயின் மாதிரி லிங்கில் இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல அவர்கிட்ட லோனுக்கு முதல்ல இது பண்ணுவாங்க, வர வளைப்பாங்க. முதல்ல வரவழைச்சிட்டு 2-3 டாக்குமெண்ட்ஸை முதல்ல செக்யூர் பண்ணுவாங்க. அது செக்யூர் பண்ணோன்னே அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த ஈசி போடணும், அப்புறம் வந்து இந்த இது கொடுங்க, நம்ம சிவில் பார்க்கணும், அப்புறம் வந்து இது மற்ற விஷயங்களுக்கு பண்ணணும், இதுக்கு வந்து 3% சார்ஜ் வரும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு அதில் செக்கு வாங்கிக்குவாங்க. 2 செக்கு வாங்கிக்கிறாங்க. 2 செக்கு வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த செக்கை கலெக்ஷனில் போட்டு ஒரு ஊரில் முதல்ல பணத்தை வாங்கிடுவான். பணத்தை வாங்கிட்டு ஒரு மினிமம் அமௌண்ட்டு ஒரு எப்படின்னா, இதெல்லாம் நான் 5 கோடி ரூபாய்க்கு மேலே லோன் தரேம்மா, 5 கோடி ரூபாய்க்கு மேலே லோன் தரேம்மா, அதுக்கு வந்து சர்வீஸ் சார்ஜ் வந்து 20,000 ரூபா வரும், 25,000 ரூபா வரும், 30,000 ரூபா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு இது பண்ணிட்டு செக்கு வாங்கிக்குவாங்க. 2 பிளாங்க் செக்கு கொடுங்க, வாங்கிக்குவாங்க. இதை செக்கை வந்து அங்கே கலெக்ஷனில் போட்டுருவான். எந்த ஊரில் வேலை இதில் போட்டு கலெக்ஷனில் போட்டு அதை வந்து
எங்கேயாச்சும் ஒரு
அதுக்கப்புறம் அந்த கேஸை காம்ப்ரமைஸ் பண்ணணும்னா நீ வந்து இவனுக்கு எனக்கு இவ்வளோ பணம் கொடுக்கணும்.
ம்.
இது ஒரு விதம்.
ம்.
இது எல்லாமே இந்த செல்ஃபோனுடைய பயன்பாடு அதிகமாக வந்ததுக்கப்புறம் தான் இந்த இதெல்லாம் வந்து அதிகமானது.
இந்த ஸ்கேம் அதிகமாயிடுச்சு. ம்.
இதெல்லாம் என்ன அப்படின்னா மெசேஜ் அனுப்பிச்சி விட்டு, முதல்ல அனுப்பிச்சி விட்டு அதுக்கப்புறம் அவன் இது எப்படின்னா வாட்ச் பண்ணுறான், யார் யார் என்னென்ன வாண்டடில் இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சே நீங்கள் வந்து இது ஒரு
ம். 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 அதைத்தான் இந்த யூடியூப்பும் சரி, இந்த வாட்ஸ்அப்பும் சரி, இந்த ஃபேஸ்புக்கு எல்லாமே ஒரு இதை சர்ச் பண்ணோம்னா அதே தான் தொடர்ந்து தொடர்ந்து அதே தான் போடுது.
ஏஐ தானே சார் உங்களுக்கு.
ஆமா.
நீங்கள் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்படுத்துறதுனால நீங்கள் வந்து அந்த நீங்கள் எது சம்மந்தமாக கேட்க வர்றீங்களோ அது சம்மந்தமாக தான் உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். அதான் வந்துகிட்டே இருக்கும்.
அப்போ ஒருத்தன் கடன் சம்மந்தமாக ஒருத்தன் வேணும்னு வச்சுக்கங்களேன், அது சம்மந்தமாக தரான். இப்போ எப்படி ஒவ்வொரு ஃபைனான்ஸுக்கும் நம்மளுடைய ஃபோன் நம்பர் இதாகுது?
ஆமா.
யாரோ ஒருத்தன் நம்ம நம்மளுடைய ஃபோன் நம்பரை விற்றுருக்கான்.
வச்சுக்கிட்டு
அர்ஜென்ட்டாக போயிட்டு இருப்பான், நான் சார் உங்களுக்கு லோனு வேணுமா அப்படின்னு கேட்பான்.
ம். ம். இன்னைக்கு மார்க்கெட்டே வந்து டேட்டா தானே சார். டேட்டா பண்றாங்க.
அதை வச்சு தான் அவன் வந்து இது பண்ணுறான்.
ம்.
அவன் டேட்டாவை வச்சு தான் அவன் வந்து ஒரு நாளைக்கு எனக்கே வந்து 5 ஃபோன் வரும்.
ம்.
இந்த லோன் வேணுமா, அந்த லோன் வேணுமா, இவங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அவங்க தான்.
ம்.
அதுக்கப்புறம் அவன் எவ்வளோ வேணாலும் இன்ட்ரெஸ்ட்டை போட்டுக்குவான்.
ம்.
அவன் உள்ளே கையெழுத்து போடுற வரைக்கும் தானே.
ம்.
அதே மாதிரி ஆதார் கார்டு, பேன் கார்டுங்கிறது இன்றைக்கி ரொம்ப அதை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாங்கிற மாதிரி வந்துருச்சு.
ம். ம்.
எப்படின்னா பேங்க்கில் முன்னாடி வந்து லிமிட்டடாக வந்து பேங்க்கு போனால் தான் இது நம்ம வந்து இது என்னென்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண மாதிரி இருந்துச்சு.
ம். ஆமா, எடுக்க முடியும்.
இப்போ அது மாதிரி இல்லாமல் ப்ரைவேட் பேங்குகளும் நாம்ஸ் வச்சுட்டாங்க, இவ்வளோ அக்கௌண்ட்டு நீ கேதர் பண்ணணும்,
இல்ல, இப்ப பணம் எடுக்கிறதே வந்து ஆதார் கார்டை வச்சு வெளியே எடுக்கலாம்.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற வந்துருச்சுல உங்களுக்கு.
ம்.
அப்படிங்கும் போது அதை என்ன வேணாலும் பண்ணலாமே அவன்.
ஆமா.
என்னன்னா இப்போ நம்ம வந்து ஒரு சம்மந்தப்பட்டன்னு இல்லை, எல்லா விதத்துலையும் நம்ம அலர்ட்டாக இருக்கணும்.
ம். ம்.
ஆனால் அதுக்கு புகார் கொடுத்தா தீர்வு உண்டு. ஆனால் ப்ரிவென்டன் பெட்டர் தன் க்யூருங்கிற மாதிரி முதல்ல இதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படும்.
ம். பணம் ரீஃபண்ட் கிடைக்குமா?
கிடைக்கும் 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 கிடைக்கும்.
கிடைக்கும். ஆனா எவ்வளவு நாள்னு தெரியாது.
அது வந்து உனக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்.
ஆ.
நான் பொதுவாக சார், பொதுவாக ஒரு ஸ்கேம்க்கு இது இருக்குது, மாற்று இருக்குது.
ம். ம்.
ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் நம்ம புகார் கொடுத்துட்டோம்னா உடனடியாக நடவடிக்கை அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறாங்க, நடவடிக்கைகள் செய்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் நிறையா விஷயங்களுக்கு அவன் தொடர் நடவடிக்கை தேவை இருக்குல்ல.
ம். ம்.
இப்போ ஒரு இதாக சம்மந்தமாக போகணும்.
இப்போ 1930 சொன்னீங்கல்ல அந்த ஃபோன் நம்பரு, அந்த ஃபோன் நம்பர் வந்து தமிழ்ல பேசுமா, ஹிந்தியில பேசுமா, இங்கிலீஷ்ல பேசுமா?
ஆமாம் ஆமாம்.
இது தமிழ் இங்கிலீஷில் இருக்குது. தமிழ் இங்கிலீஷ், ஹிந்தி இங்கிலீஷ் இருக்குது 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 இருக்குது
இருக்கு, தமிழ் இருக்கு. ஏன்னா இங்கிலீஷும் தெரியாது யாரும் கிராமத்துக்கு தமிழ்.
இருக்குது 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 இருக்குது. அதில் இருக்குது, தமிழில் இருக்குது.
சரி.
இப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா நம்மளே இது பண்ணணுங்க. என்னென்னா, ஒரு நம்ம பேங்க்கு பணம் எடுக்க போகிறோம்னா எந்த லாங்குவேஜுன்னு கேட்குது. நம்ம ஆளுங்க பூரா இங்கிலீஷை அடிக்கிறாங்க.
தமிழை மறக்கிறாங்க.
தமிழை வந்து என்ன பண்ணணும்னா நம்மளே என்கரேஜ் பண்ண என்ன பண்ணணும்னா தமிழில் போகும்போதெல்லாம் தமிழை அமுக்கணும்.
தமிழ் அமுக்குனாலும் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்குது.
தமிழை அமுக்கணும். தமிழை அமுக்கினா தான் உங்களுக்கு வந்து அதோட பயன்பாடு கூட உங்களுக்கு வராமல் இருக்கும்போது பயன்பாடு இதாயிரும்ல உங்களுக்கு. அதனால் அது தமிழில் வரும். அது சம்மந்தமாக கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். cybercrime.com டபிள்யூவில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம இதில் வந்து cyber crime இது இருக்குல்ல, போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது, அதுலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதுக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒரு ஆஃபீஸியல் போட்டிருக்காங்க. அது சம்மந்தம்.
நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மூத்த வழக்கறிஞர் m haji Mohammed வணக்கம் சார். நன்றி சார்.